வணக்கம் நண்பர்களே, இது திசையெட்டும் தமிழ். இந்த சேனல் வழியாக உங்களை சந்திக்கிறதுல ரொம்பவே மகிழ்ச்சி. இந்த சேனலில் நம்ம நிறைய புத்தகங்களையும் எழுத்தாளர்களையும் பார்த்துருக்கோம். அந்த வகையில் இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய எழுத்தாளர் யாருன்னா வைக்கம் முகமது பஷீர். அவருடைய உலக புகழ்பெற்ற மூக்கு அப்படின்னு தேர்ந்தெடுத்த சிறுகதைகளை வச்சு ஒரு புத்தகம் போட்டிருக்காங்க. இதை மொழிபெயர்த்தவர் யார் அப்படின்னா குளச்சல் யூசுப். அவர் தான் என்ன செஞ்சிருக்காரு அப்படின்னா இவருடைய முக்கியமான சிறுகதைகளை எடுத்து தமிழில், அதாவது மலையாளத்திலிருந்து தமிழுக்கு மொழிபெயர்த்திருக்காரு. இதை மலையாளத்திலிருந்து தமிழுக்கு கொண்டு வர்றதுக்கு ரொம்ப சிரமப்பட்டிருக்காங்க காலச்சுவடிலேருந்து. ஏன் அப்படின்னா பஷீருடைய பையன் வந்து இந்த மொழிபெயர்ப்பு உரிமையை கொடுக்கல. ஏன் அப்படின்னா அதற்கு முன்னாடி சில கசப்பான விஷயங்கள் நடந்ததுனால அவர் தரமாட்டேன்ட்டார். பிறகு நிறைய எழுத்தாளர்களை சொல்ல வச்சு அதற்கு பின்னாடி தான் இந்த மொழிபெயர்ப்பை கொண்டு வந்தாங்க அப்படின்னு முன்னுரையில் குளச்சல் யூசுப் சொல்கிறாரு. அந்த வகையில் மிக முக்கியமான புத்தகம் பஷீருடைய இந்த புத்தகம் வந்து காலச்சுவடு பதிப்பதன் வழியாக வெளிவந்திருக்கு. நண்பர்களே, பஷீர் நம்ம ஏற்கனவே நம்ம தளத்தில் அவருடைய புத்தகங்களை போட்டிருக்கோம். அதனால் அவரை பற்றி பெரிய அறிமுகம் தேவையில்லை. மலையாள இலக்கியத்தில் பஷீருக்கு மிக முக்கியமான இடம் இருக்குது. ஏன் அப்படின்னா மலையாள இலக்கியத்தின் பிதாமகன் அப்படின்னு கூட பஷீரை சொல்லலாம். அந்த வகையில் அவருடைய இந்த சிறுகதை தொகுப்பில் ஒரு கதையை தான் நம்ம பார்க்க போகிறோம். ஐசுக்குட்டி அப்படிங்கிற கதையை தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். இந்த ஐசுக்குட்டி அப்படிங்கிற கதை இப்படி ஆரம்பிக்குது. ஐசுக்குட்டி வீட்டில் டெலிவரியாக இருக்கா, ரெடியாக இருக்குது. அதாவது ஐசுக்குட்டிங்கிற அந்த அம்மா வந்து என்ன செய்கிறாங்க அப்படின்னா குழந்தை பெற்றிருக்காங்க, நிற மாத கர்ப்பிணி, குழந்தை பிறக்க போது சுற்றிக்க எல்லாரும் உட்காந்துருக்காங்க. இது 1945 எழுதப்பட்ட கதை. ஸோ உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும், அந்த காலத்தில் டாக்டர்லாம் பெருசாக கிடையாது. மருத்துவச்சி அப்படின்னு சொல்லக்கூடிய அவங்க தான் இந்த பண்டுவம் பார்ப்பாங்க, அதாவது இது பார்ப்பாங்க, தலைப்பிரசவம் அந்த மாதிரி பிரசவத்தெல்லாம் பார்க்கக்கூடியவங்க அவங்க தான். இது ஐசுக்குட்டிக்கு ரெண்டாவது பிரசவம். ஐசுக்குட்டி கடந்து கத்துறா. வெளியில் எல்லாரும் உட்காந்துருக்காங்க, சொந்த பந்தங்களாம் உட்காந்துருக்காங்க. ஐசுக்குட்டி உள்ளே இருக்கா, பக்கத்தில் மருத்துவச்சி உட்காந்துருக்கு. ஐசுக்குட்டி கத்துது, என்னை படுத்த ரப்பே அப்படின்னு சொல்லிட்டு அல்லா பார்த்து கத்திக்கிட்டு இருக்கு. என்னை படுத்த ரப்பே, எப்படியாவது என்னை காப்பாற்று, எப்படியாவது எனக்கு டாக்டரை கூட்டுவாங்க, நான் வந்து பிள்ளை பத்துக்க போகிறேன், எனக்கு வலி தாங்க முடியல, நான் இன்னும் கொஞ்சம் நேரத்தில் செத்து போயிடுவேன் அப்படிங்கிறா. எல்லாரும் வெளியே கேட்டு பதறிக்கிட்டு இருக்காங்க. எல்லா பக்கத்தில் லேடிஸ்லாம் இருப்பாங்க இல்லையா, பக்கத்து வீட்டில் லேடிஸ்லாம், அவங்களாம் பார்க்குறாங்க. ஐசுக்குட்டி இப்படி கத்துறா, செத்து போயிருங்கிறா, அந்த அளவுக்கு இருக்கு போல அப்படின்னு சொல்லி வெளியே உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கு. உள்ள ஐசுக்குட்டி கத்திக்கிட்டே இருக்கா, என்னை படுத்த ரப்பே, அப்படி எனக்கு வயிற்று இதாகுதே, ரொம்ப வலி தாங்க முடியலையே, யாராவது டாக்டரை கூட்டு வாங்கோ அப்படின்னு கத்துறா. பக்கத்தில் மருத்துவச்சி என்ன சொல்லுது அப்படின்னா, ஐசுக்குட்டி கவலைப்படாத, உனக்கு அந்த அளவுக்குலாம் ஒன்றும் இல்லை, காலை நல்லா அகட்டி வச்சு கொஞ்சம் ட்ரை பண்ணு, உனக்கு வந்து குழந்தை ஈஸியாக பிறந்துடும். நான் கிட்டத்தட்ட 100 பிரசவத்துக்கு மேலே பார்த்தவன், எனக்கு தெரியும், உனக்கு பெரிய சிக்கல்லாம் இல்லை, கொஞ்சம் நீ பிறண்டு படுத்து கொஞ்சம் முக்குனா பிள்ளை பிறந்துடும் அப்படிங்கிறா. ஆனால் ஐசுக்குட்டி விடுறதா இல்லை. ஏன் அப்படின்னா ஐசுக்குட்டி சொல்கிறா, என்னால் தாங்கவே முடியலை, என்னால் முடியாது, இன்னும் கொஞ்சம் நேரத்தில் நான் இறந்து போயிடுவேன், செத்து போயிடுவேன், என்னை தயவு செஞ்சு காப்பாற்றுங்க, டாக்டரை கூட்டுவாங்க அப்படின்னு கத்துறா. மருத்துவச்சி எவ்வளோ சமாதானம் பண்ணி பார்க்குது, ஏங்க இவ கேட்கவே இல்லை. ஐசுக்குட்டி கத்திக்கிட்டு இருக்கா, திருப்பி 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 சொல்லிக்கிட்டே இருக்கா, டாக்டரை கூட்டுவாங்கோ, எங்கே இருந்தாலும் அவரை கூட்டுவாங்கோ அப்படிங்கிறா. வெளியே இருந்த பொம்பளை எல்லாம் ரொம்ப கவலையோடு பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஐயோ, இவ வந்து டாக்டரை கூப்பிடாம பிரசவம் நடக்காது போல, இவ மட்டும் இறந்து போயிட்டா அப்படின்னா தொலைஞ்சுது, இவ இறந்ததுக்கு காரணம் மாமியா காரியம் அசன் குங்கி, அதாவது அவன் வீட்டுக்காரன் தான் காரணம் அப்படின்னு சொல்லி ஊர் வரம் சொல்லிடுவாங்க அப்படின்னு சொல்லி எல்லாரும் கவலையோடு பேசிக்கிட்டு இருக்கு. இருந்தாலும் என்ன அப்படின்னா மருத்துவ சமாதானம் பண்ணுறா, உனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, பிறந்துரும் பிறந்துரும் அப்படிங்கிறா. ஆஹா, இவன் முடியவே முடியாதுன்னு கத்துறா. டாக்டரை கூட்டுவாங்க டாக்டரை கூட்டுவாங்கன்னு கத்திக்கிட்டு இருக்கா. ஏன் டாக்டரை கூட்டுவாங்கன்னு கத்துறா அப்படின்னா, இவருடைய குழந்தை மண்டாட்டி ஆசிமா, அவளுக்கு பிரசவம் பார்க்கும்போது டாக்டரை கூட்டு வந்தாங்கன்னா. அப்போ டாக்டரை கூட்டு வந்தப்போ அவன் புருஷங்காரன் எப்படியோ கையில் பணத்தை திரட்டி ஒரு 100 ரூபா செலவழிச்சு, அதாவது டாக்டருக்கு ஒரு 60 ரூபா, காருக்கு மட்டும் 10 ரூபா, மிச்ச செலவினங்கள்லாம் சேர்த்து 100 ரூபா ஆச்சு. 100 ரூபா செலவு பண்ணி யார் ஐசுக்குட்டியுடைய கொழுந்த மொண்டாட்டிக்கு அவன் கொழுந்தை வந்து அவ்வளோ செலவழித்து டாக்டரை கூட்டு வந்து பிரசவம் பார்த்துருக்கான். பிரசவம் பார்த்தோன்னே அவன் கொழுந்த மொண்டாட்டி ஊர் பூரா போய் ரொம்ப பெருமைப்படுத்திருக்கு. பார்த்தீங்களா, என் பிரசவத்துக்கு என் புருஷங்காரன் வந்து டாக்டரை கூட்டு வந்துட்டான், யார் வீட்டுக்கா டாக்டர் வந்திருக்காங்களா, என் பிரசவத்தையும் டாக்டர் வந்தார். அதுலையும் பாருங்க, அவர் வந்தப்ப ஒரு குழல் எடுத்து என் வயிற்றுல வச்சார், உள்ள உள்ள பிள்ளை சிரிக்கிறது நேரடியாக பார்த்தானே பார்த்துக்கவே அப்படின்னு சொல்லியிருக்கு. இது ஊர் பூரா பரவிருச்சு. பார்த்தியா, அவ வந்து பிரசவத்துக்கு டாக்டரே கூப்பிட்ருக்காங்க, டாக்டரே கூப்பிட்றான்னு சொல்லி ரொம்ப பெருமையாக பேசியிருக்கு. இதை கேட்டுக்கிட்டு இருந்த ஐசு குட்டிக்கு முதல் பிரசவத்திலேயே டாக்டரை கூப்பிட்டுன்னு தோணுது. ஆனால் அப்போம்போது பிரசவம் ஞாபகம் இல்லை, விட்டுட்டான். இது சமயம் ரெண்டாவது பிரசவம், விடலை, எப்படியும் டாக்டரை கூப்பிட்டு வந்துடணும், சுகப்பிரசவம் ஆனாலும் பரவாயில்ல, டாக்டர் வந்தால் தான் என்னை பார்க்கணும், நான் ஊருக்குள்ளே சொல்லணும் இல்லையா அப்படின்னு மனசுக்குள்ள நினச்சிக்கிட்டு இவ சொல்கிறா, டாக்டரை கூட்டுவாங்க, இன்னும் கொஞ்ச நேரம் நான் செத்து போயிடுவேன், என்னால் முடியலை, ஆனால் உணன்னு சொல்லி ஐசுக்குட்டி கத்துறா. வெளியே உள்ள பொம்பளைலாம் ரொம்ப சீரியஸாக பேச ஆரம்பிச்சிருக்க. ஏய், அவன் புருஷங்கார்ட்ட சொல்லுப்பா, டாக்டரை கூட்டு வர சொல்லுங்க, இல்லாட்டினா ஐசுக்குட்டி செத்துருவா போல, அவள் கத்துற கதறால பார்த்தா எங்களால் கேட்க முடியல அப்படின்னு சொல்லி எல்லாரும் பேசிக்கிட்டு இருக்காங்க. பேசிக்கிட்டு இருந்தவொடனே பக்கத்துலேயே அந்த ஆசிமா இருக்கா, அதாவது குழந்தை மண்டாட்டி. அவளை பார்க்க பார்க்க இவளுக்கு வெறியேறுது. என்ன இவளை பார்க்குறா அப்படின்னா, பாரு எனக்கு டாக்டரை கூட்டு வரலன்னா பாரு அப்படின்னு சொல்லி மனசுல நினச்சிக்கிட்டு இருக்கா ஐசுக்குட்டி. ஆனால் வெளியே எல்லாரும் பேசுகிறாங்க. என்ன பேசுகிறாங்க அப்படின்னா, இன்னைக்குள்ளே இவன்லாம் போய் டாக்டரை கூட்டு வர மாட்டான், இவன் பூரா வந்து காசு இல்லாத பையன் அப்படின்னு சொல்லி எல்லாம் பேச ஆரம்பிக்கிறாங்க. இதை கேட்க கேட்க ஐசுக்குட்டிக்கு ரொம்ப கோவம் வருது.
கோவம் வந்து கத்துறா, என்னை படைத்த கடவுளே, கர்த்தாவே, அதாவது வந்து அல்லாவே, என்னை எப்படியா வந்து எனக்கு வந்து டாக்டரை கூட்டு வர சொல்லு, இல்லாட்டி நான் செத்து போயிறேனேன்னு சொல்லி அலறி துடிக்கிறா. வேறு வழி இல்லாமல் அந்த ஐசுக்குட்டியோட மாமியார் விறுவிறுன்னு இறங்கி வந்து அந்த உள்ள ரூமில் வந்துடுறா. வந்தவொடனே அவன் என்ன சொல்கிறான்னா, கையப்படி சொல்கிறான், ஐசுக்குட்டி என்ட மோளே, தயவு செஞ்சு கத்தாதடி, இன்னும் கொஞ்ச நேரம் பொறுமையாக இருந்தால் உனக்கு பிரசவம் தானாக பிறந்துட முடி அப்படிங்கிறா. இவ சொல்கிறா, ஆஹா, என்னால் முடியவே முடியாது, என்னால் தாங்க முடியல, வயிறு பயங்கரமாக வலிக்குது, இன்னும் கொஞ்ச நேரம் விட்டீங்கன்னா நான் செத்து போயிடுறேன் அப்படிங்கிறா. அவள் மாமியாருக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. என்னடா இவ சொல்லிக்கிட்டே இருக்கா வந்து, நாங்கள் எங்கே போவோம்? அவள் சொல்கிறா, அதாவது வந்து ஐசுக்குட்டியோட மாமியார் சொல்கிறா, ஏது காசு நம்மகிட்ட வந்து 60 ரூபாங்கிறது பெரிய தொகையாச்சே, எப்படி போய் அசன் குங்கி போய் வாங்கிட்டு வருவான் அப்படின்னோடனே ஐசு சொல்கிறா, அவர் எங்கே போய் வாங்குவாரோ எனக்கு தெரியாது, எனக்கு வந்து டாக்டரை கூட்டே ஆகணும் அப்படின்னு சொல்லி கத்திக்கிட்டு இருக்கா. இந்த மாமியாருக்கு ரொம்ப நொந்து போயிடுது. இந்த பொம்பளையிலே இப்படித்தான், தான் பிடிச்ச முயலுக்கு 3 காலம்னு சொல்லி விட்டாப்படியாக நிற்கிது பாரு, புருஷனை கஷ்டப்படுறதில்ல அப்படி என்ன பெரிய பேரானந்தம் இதுகளுக்கு அப்படின்னு சொல்லி மனசுக்குள்ளே நினச்சிக்கிட்டு இருக்கு. இதுக்கு வந்து ஆடுற ஆட்டம் தாங்க முடியலை, ஒரு புருஷன் எவ்வளோ கஷ்டப்படுவான் அதெல்லாம் நினைக்கிறாளுகளா? நானும் தான் 9 பிள்ளை பார்த்தேன், டாக்டரை வந்து பிரசவம் பார்த்தாங்க, மருத்துவச்சின்னு பிரசவம் பார்த்தது, நாங்கள்லாம் பெற்றுக்கலையா அப்படின்னு சொன்னோடனே இவளுக்கு மேலும் கோவம் வந்துடுது ஐசுக்குட்டிக்கு. அப்போ மருத்துவத்தை தான் முடிவு பண்ணணுமா என் பிள்ளை என்ன பார்க்கணும்னு சொல்லி, அதெல்லாம் முடியாது, எனக்கு வலி தாங்க முடியல, இல்லைன்னா செத்து போயிடும் அப்படிங்குது. இப்படியே மிரட்டிக்கிட்டு இருந்தோடனே ஒரு கடத்தில் வந்து வெளியே இருந்த அசன் குங்கி குத்த வச்சு பீடி பிடிச்சிக்கிட்டு இருக்கான். அவன் நினைக்கிறான், நம்ம டெய்லி பீடி சுத்த போகிறோம், பீடி சுத்த போனாலும் நம்மளுக்கு வருமானம் ரொம்ப கம்மியாக இருக்குது, இந்த வருமானத்தை வச்சு நான் எப்படி இவளை காப்பாற்றுவேன், பேசாமல் இவளை கல்யாணமே பண்ணிடாம விட்டுருக்கலாமோ அப்படிங்கிற அளவுக்கு நினச்சிட்டான். இப்போ போய் நான் வந்து எங்கள் ஓனர்கிட்ட போய் காசு கேட்டால் இருந்தாலும் தரமாட்டான். நான் என் இருக்கிற வீடை வந்து அடமானம் வச்சு கொடுத்து அந்த காசை வாங்கிட்டு வந்தால் வாங்கின காசை என்னால் திருப்பியும் கொடுக்க முடியாது, இந்த வீடு அவங்க கைக்கு போய் சேர்த்துருமே, நான் என்னத்தை பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி பீடி பிடிச்சிட்டு மெதுவாக உள்ளே வர்றான். இவங்க எல்லாம் கத்துறது தாங்க முடியாமல் உள்ளே வந்துட்டான். உள்ளே வந்தோடனே பார்க்குறான், ஏன் என் வீட்டுக்காரரு எப்படியாவது போய் டாக்டரை கூட்டுவான்னு சொல்லி வேகமாக கத்துறா. கத்துனோடனே மனசுக்குள்ள தோணுது, வந்தேன் இட்டு பொழிஞ்சு ஒடிச்சு பொழிஞ்சு பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லணும்னு நினைக்கிறான். ஆனால் பாவம் சொல்ல முடியல. பக்கத்தில் வண்டி, ஏண்டி ஐசுக்குட்டி என்ட மோளே ஜர்ரி, இன்னும் கொஞ்ச நேரம் கழிச்சு பெத்துருடி, சொன்னா கேளுடி அப்படிங்கிறான். அவள் விடுற மாதிரிலாம் தெரில. ஏன் அப்படின்னா அவள் குழந்தை மண்டாட்டி பக்கத்தில் நிற்கிறா, அவளை பார்க்க பார்க்க அவளுக்கு வெறி ஏறுது. நீ மட்டும் ஊருக்குள்ளே சொல்லி தெரிஞ்சல, இப்போ நான் சொல்கிறேன் பாரு அப்படின்னு சொல்லிட்டு கத்துறா. எங்கேயாவது போய் எனக்கு காசை கொண்டு வா அப்படின்னு சொல்லி டாக்டரை கூட்டு வா அப்படின்னு சொல்லி கத்துறா. கத்துறவொடனே இவன் நினைச்சான்னா வேறு வழி இல்லாமல் வெளியே போய் நிற்கிறான். இந்த சத்தம் கேட்டவுடனே வெளியே இருந்து ஐசு குட்டியை பார்க்க அவங்க அம்மா வந்துருச்சு.
ஐசுக்குட்டியோடைய குடும்பம் எப்படிப்பட்ட குடும்பம்னா பெரிய பணக்கார குடும்பம். அதாவது அசன் குங்கியோடைய கம்பேர் பண்ணால் இவன் குடும்பம் பெரிய குடும்பம். அசன் குங்கியோடைய அப்பாவும் ஐசுக்குட்டியுடைய அப்பாவும் நண்பர்கள். அந்த ஒரு காரணத்தினால தான் பொண்ணையே கொடுத்தாரு ஐசுக்குட்டியோட அப்பா. அப்போ கூட ஐசுக்குட்டியோட அம்மா சொன்னால், இவங்க குடும்பத்துக்கு ஏன் கொடுக்கணும், நம்ம வந்து நம்ம வசதியான குடும்பம்ல, இன்னும் ஒரு பெரிய இடத்த பார்த்து கொடுப்போமே அப்படின்னு சொல்லி அப்பயே சண்டை போட்டது. ஆனால் அவங்க அப்பா தான் கெட்டி விட்டார். இப்போ என்ன ஆயிடுச்சு அப்படின்னா அதுவும் தோதா போச்சு. இப்போ யாரும் டாக்டரை கூட்டு வரலன்னு தெரிஞ்ச உடனே அந்த ஐசுக்குட்டியோட அம்மா வெம்மா காளி பத்திரகாளி மாதிரி வெம்மா ஒடியாருது, வந்து கத்துது, என் பிள்ளை எவன்ட்ட அழுக வச்சது அப்படின்னு சொல்லி உள்ளே வருது. உள்ளே வந்தோடனே ஐசுக்குட்டி சொல்கிறா, ஏம்மா என்னால் தாங்க முடியல, டாக்டரை கூட்டு வர சொல்லு அப்படிங்கிறா. என்னி மவளே இருடி, தாலியை அடமானம் வச்சாது உன்னை டாக்டரை கூட்டு வர சொல்கிறேன், இந்த இவன் அசன் குங்கி வா அப்படிங்கிறா. நீ ஒன்றும் செய்ய வேணாம், என் பிள்ளைக்கு வந்து தலா கொடுத்துரு, டைவர்ஸ் கொடுத்துரு, நான் எனக்கு வேறு 1000 இடம் இருக்குது, என் பொண்ணுக்கு வந்து வந்து கும்மி வாங்கிய பிள்ளை இருந்தாலும் பரவாயில்ல நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி கத்துது. அசன் குங்கி வேறு வழியே இல்லை. சரி அப்படின்னு சொல்லிட்டு இதுக்கு மேலே தாக்க முடிக்க முடியாதுன்னு சொல்லிட்டு அவன் டாக்டர் கூட போயிட்டான். டாக்டரை கூட போனே போயிட்டான். இப்போ உள்ள பிரசவ வழியில் கத்துது. அதாவது நார்மலாக பிறந்துடும், இருந்தாலும் அது கத்திக்கிட்டு இருக்கு. கத்திக்கிட்டு என்ன சொல்லுது அப்படின்னா, இப்போ டாக்டரை கூட போயிட்டான்னு சொல்லி எல்லாரும் சொல்லிட்டாங்க. ஏ உன் வீட்டுக்காரன் டாக்டரை கூட போயிட்டான் அப்படின்னு சொன்ன உடனே இவளுக்கு இப்போ இன்னொரு பயம் வந்துருச்சு. டாக்டர் வர்றதுக்கு முன்னாடி பிள்ளை பிறந்துட்டா நம்மளுக்கு ரொம்ப சிக்கலாச்சே, நாளைக்கு டாக்டர் வந்தார் தான் பெத்தார் யாரும் சொல்ல மாட்டாங்க, ஏ டாக்டர் வர்றதுக்கு முன்னாடி பிள்ளை பிறந்துல போ அப்படின்னு போயிடுவாங்கல்ல. இப்போ ஊர்லாப்பட்ட கடவுளுக்கெல்லாம் நேர்த்திக்கு நாக்கிறா, என்ட ரப்பே அப்படின்னு சொல்லி அந்த கோயிலில் உள்ள அல்லாவே, இந்த மசூதியில் உள்ள அல்லாவே, நாகூரில் உள்ள அல்லாவேன்னு சொல்லிட்டு எல்லா மசூதியில் உள்ள அல்லாவுக்கும் நேர்த்திக்கடன் பண்ண ஆரம்பிச்சிட்டா. எப்படியாவது டாக்டர் வந்த பின்னாடி தான் எனக்கு பிள்ளை பிறக்கணும் அப்படின்னு சொல்லி மனசுக்குள்ளே நேர்ந்துக்கிட்ட ஆரம்பிச்சிட்டா. டாக்டர் வந்த பாடில்லை. ஒவ்வொரு நிமிஷமும் வந்து அவளுக்கு ஒரு மணி நேரமாக ஓடிக்கிட்டு இருக்கு. கத்திக்கிட்டே இருக்கா, முனைக்கிட்டே இருக்கா. ஆனால் மனசில் நினச்சி பார்க்குறா, கண்டிப்பாக நம்மளுக்கு பொம்பளை பிள்ளை இல்லை, ஏன்னா பொம்பளை பிள்ளைனா அடக்க ஒடுக்கமாக பேசாமல் உட்காந்துருக்கோம், இது ஆம்பளை பையன் தான், ஏன்னா உருண்டு கடந்து மிதி மிதி மிதிக்கிறான், கண்டிப்பாக இது ஆம்பளை பிள்ளை தான் அப்படின்னு சொல்லிட்டு அவன் நினச்சிக்கிட்டே இருக்கா. இப்படி நினச்சிக்கிட்டே இருக்கும்போது இன்னொரு பயம் வந்துக்கிட்டே இருக்குது, டெலிவரி ஆயிருமோ ஆயிருமோன்னு சொல்லிட்டு. அந்நேரம் பார்த்து ஒரு டப்பு டப்புன்னு சத்தம் கேட்குது, காரோட சவுண்டு கேட்குது. இவளுக்கு சந்தோஷம் தாங்க முடியல. கார் வந்து நின்று கரெக்டாக டாக்டர் உள்ளே வந்து கதவை போட்டுறாரு, குழந்தை பிறந்துச்சு. ஏ அப்பாடா அப்படின்னு சொல்லி கண்ணை மூடிட்டா. டாக்டர் வந்து குழந்தை பிறந்துட்டு எல்லாரும் காட்டுறாரு, எல்லாரும் போயிட்டாங்க. இப்போ குழந்தை பிறந்த பின்னாடி பார்த்தீங்கன்னா ஊருக்குள்ளே இவ வந்து ஐசுக்குட்டி போகும்போதெல்லாம் சின்ன பசங்க சொல்லுவாங்க, வயிற்றை பிடிச்சிக்கிட்டு ஏய் டாக்டரை கூப்பிட்றா டாக்டரை கூப்பிட்றான்னு கத்துறாங்க. இருந்தாலும் ஐசுக்குட்டிக்கு அது சந்தோஷமாக தான் இருக்குது. ஐயா கேள்வி வேணாலும் பரவாயில்ல சந்தோஷம்ல அப்படின்னு சொல்லிட்டு போகிறான். இனிமே இந்த ஊரில் எல்லாரும் நம்மளை பார்க்கும் போதெல்லாம் சார் டாக்டரை கூப்பிட்டு வந்து பிரசவம் பார்த்த ஆள்றா அப்படின்னு சொல்லி நம்மளை பார்த்து சந்தோஷமாக சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லி ஐசு குட்டி சந்தோஷமாக நடந்தா அப்படின்னு சொல்லி இந்த கதையை முடிச்சிருக்காரு. ரொம்ப அற்புதமான கதை. ஒரு சின்ன நாடு தான், அதை வச்சு நல்ல ஒரு சிறுகதை வந்து கட்டமைச்சிருக்காரு வைக்கம் முகமது பஷீர். அவருடைய நிறைய கதைகள் அற்புதமான கதைகள். அதில் இந்த கதை எனக்கு ரொம்ப பிடிச்ச கதை. வைக்கம் முகமது பஷீருடைய உலக புகழ்பெற்ற மூக்கு அப்படிங்கிற இந்த புத்தகமானது காலச்சுவடு பதிப்பகத்தின் வழியாக வெளிவந்திருக்கு. அவசியம் வாங்கி படியுங்கள். நன்றி, வணக்கம்.